சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நேற்றுல இருந்து நாம வாழ்வியல் யோகம் அப்படிங்கிற பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இந்த பகுதிக்கு நாம வைத்திருக்கக்கூடிய பெயர் இல்லம் தோறும் யோகா, தினம் ஒரு யோகா அப்படிங்கிற தலைப்புல பயிற்சிகளை நாம காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நேற்று முதல் நாள் படுக்கையிலிருந்து எந்திருக்கும் போதே கண் பயிற்சியை செய்து மூளைய சுறுசுறுப்பா வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத காணொலியா பார்த்தோம். அதே மாதிரி படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதே சூரிய நமஸ்கார முறையில் எழுந்து உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் காணொலியா பார்த்தோம். அப்ப படுக்கையிலிருந்து எந்திருக்கிறப்பயே ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள நாம மூளையையும் உடலையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத நிச்சயம் நீங்க உணர்ந்திருப்பீங்க. நிச்சயம் இன்னைக்கு காலையில அந்த பயிற்சியை செஞ்சிருப்பீங்கிற நம்பிக்கையோட இரண்டாவது நாள் பயிற்சி தரையில படுத்திருந்தா எப்படி சூரிய நமஸ்கார பயிற்சி முறையில எந்திருக்கலாம் அப்படிங்கிறத காணொலியா பார்க்க போறோம். ஏன்னா எல்லாரும் கட்டில்ல படுத்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால முதல் காணொலியில கட்டில்ல படுத்திருந்தா எப்படி எந்திருக்கலாம் அப்படிங்கிறத காணொலியா வெளியிட்டேன். இன்னைக்கு தரையில படுத்திருந்தா சூரிய நமஸ்கார பயிற்சி முறையில எப்படி எந்திருக்கலாம் அப்படிங்கிறத காணொலியா பார்க்க போறோம்.
இப்ப நாம தரையில படுத்திருக்கோம். நம்மளுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சல்ல என்ன பண்ண போறோம்? கண் பயிற்சியை செய்ய போறோம். கண்ணை மூடி கண்ணை வலது பக்கம் இடது பக்கம் மூணு தடவை பார்க்க போறோம். வலது இடது, வலது இடது, வலது இடது, வலது இடது. அடுத்து கண்ணை மூடி மேல கீழே, மேல கீழே, மேல கீழே, மேல கீழே. என்னுடைய ஸ்லீப்பிங் பாய்ச்சர் இது, அதனால நான் இப்படி செய்யறேன். நீங்க இந்த ஸ்லீப்பிங் பாய்ச்சல்ல படுத்திருந்தாலும் சரி, நீங்க எந்த ஸ்லீப்பிங் பாய்ச்சல்ல படுத்திருந்தாலும் அதே நிலையிலேயே கண் பயிற்சியை செய்யணும். அதுக்கு அடுத்து என்ன பண்றோம்? கண் பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே குப்புறப்படுத்துக்கிறோம். நல்லா சோம்பல் முறிக்கிறோம். தலையை இடது பக்கம் வலது பக்கம் ஒரே ஒரு தடவை திருப்பி கொடுக்கிறோம். அடுத்து என்ன பண்ண போறோம்? புஜங்காசனம். அடுத்து வீராசனம். அடுத்தது பாதஹஸ்தாசனம்.
பாதகஸ்தாசனத்திலிருந்து நிமிர்ந்த நிலைக்கு வரோம். பிறை ஆசனம், பின்னால் அப்படி கையை கொண்டு போறோம். அதுக்கப்புறம் நேரா நிக்கிறோம், தாடாசனம். இது மாதிரி நீங்க தரையில படுத்திருந்தா எந்திருக்கலாம். இப்ப இதை மீண்டும் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் தரையில படுத்துட்டு இருக்கோம். ஸ்லீப்பிங் பாய்ச்சர் எதுவோ அதே நிலையில கண் பயிற்சி மூன்று முறை. கண்ணை வலது இடது வலது இடது வலது இடது. அடுத்து கண்ணை மேல கீழே மேல கீழே மேல கீழே மேல கீழே. இந்த கண் பயிற்சியை செய்யும் போது மூளைக்கு அதிக அளவு பிராண ஓட்டம் போகும். அப்ப மூளை சுறுசுறுப்படைஞ்சிரும். அதுக்கடுத்து உடம்ப சுறுசுறுப்பாக்கிறதுக்காக சூரிய நமஸ்கார முறையில நாம படுக்கையில இருந்து எந்திருக்க போறோம். குப்புறப்படுத்து சோம்பல் முறிக்கிறோம். நல்லா தலைய வலது பக்கம் இடது பக்கம் ஒரே ஒரு முறை. அதுக்கப்புறம் புஜங்காசன், அதுக்கப்புறம் வீராசன், வலது காலம் முன்னால கொண்டு வரோம். அதுக்கப்புறம் பாதகஸ்தாசனம், அதுக்கப்புறம் பிறையாசனம், அதுக்கப்புறம் தாடாசனம். இது மாதிரி நீங்க தரையில படுத்திருந்தா சூரிய நமஸ்கார பயிற்சி முறையில எந்திருந்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செஞ்சதனுடைய பலன் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா நாம சூரிய நமஸ்காரம் படிச்சது எப்படி படிச்சிருப்போம்? பல் துலக்கிட்டு காலை கடன்கள்லாம் கழிச்சதுக்கு அப்புறம் கிழக்க பார்த்து வெறும் உடம்போட பண்ணணும், மூச்சோட பண்ணணும் அப்படின்லாம் நாம படிச்சிருப்போம். பட் பொதுவா என்னுடைய காணொலியில அப்படி நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா பெரியவங்க வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு விழுந்து கும்பிடுறோம்ல, அதுதான் சூரிய நமஸ்காரம்னு நிறைய நேரங்கள்ல நான் விளக்கி இருக்கேன். இப்ப நீங்க இந்த மாதிரி படுக்கையில இருந்து எந்திருக்கும் போதே சூரிய நமஸ்கார பயிற்சி நிலையில எந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்னைக்கு எங்கேயாவது வெளியூர் பிரயாணம் செய்யணும்னாலும் நீங்க யோகா செஞ்சு முடிச்சதோட பலன் கண்டிப்பா இதுல இருக்கும். அதனால நீங்க இந்த கண் பயிற்சியையும் இந்த நமஸ்கார பயிற்சியையும் படுக்கையிலிருந்து எந்திருக்கும் போதே இன்னிலிருந்து செய்வேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கங்க. அப்பதான் என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் விரைவில் அமையும். அதற்காகத்தான் தினம் ஒரு யோகா, இல்லம் தோறும் யோகா அப்படிங்கிற தலைப்புல இனி வரும் நாட்கள்ல ஒவ்வொரு காணொலியா வெளியிட போறேன். நிச்சயம் இதே மாதிரி பயிற்சி செய்வீங்கன்னு நம்புறேன். அதே மாதிரி அந்த கண் பயிற்சியை நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கும் போது
வேலை பளுவால தலை பாரமாகி தலைவலி வந்து கவனக்குறைவு ஏற்பட்டால் உடனே நீங்க கண்ணை மூடி, நான் இதுக்கு முதல் காணொலியில சொன்ன மாதிரி கண் பயிற்சிய மூன்று முறை வலது இடது வலது இடது மேல கீழே மேல கீழேன்னு பார்த்து செய்யணும். நிச்சயம் இது மாதிரி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் செயல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மேலும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இடம்பெற வாய்ப்பு உள்ளது. அதற்கு நமது யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்து அருகில் உள்ள ஜாயின் பட்டனை பிரஸ் செய்தால் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள முடியும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் தனிப்பட்ட முறையில் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நம் மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், செயலாரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.